லாஸ்ட்டாக வந்து ஒரு 4 நாள் ப்ரொடக்ஷன் பண்ண பேக்ஸ் எதுவுமே வந்து நம்ம இன்னும் ஹேங் பண்ணவே இல்லை. கொஞ்சம் நமக்கு அங்கேயே ஒர்க்கு ஜாஸ்தியாக இருந்ததுனால அப்படியே ப்ராசஸ் எல்லாமே நின்றுருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 100 பேக்குக்கு மேலே இருக்குது. ஸோ எல்லா பேக்ஸையும் வந்து இன்றைக்கி ஒரே நாளில் நம்ம தொங்க விட போகிறோம். ஒரு ரோலை பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7 பேக் வந்து நாங்கள் தொங்க விட்டுட்டு இருந்தோம். ஸோ எங்கள் என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் வந்து இப்போ காளான் இங்கே வந்துருச்சு அப்படின்னா நமக்கு எட்டி பறிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா 5 பேக்காக இப்போதைக்கு வச்சுக்கலாம், ரூம் ஃபில் ஆகிற வரைக்கும். ஏன்னா ரூம் இன்னும் பாதி கூட நம்ம ஃபில் ஆகலை. அதனால் ஃபில் ஆகிற வரைக்கும் நம்ம ஒரு 5 பேக்ஸ் மட்டும் வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் வேணால் 6 பேக்ஸ் வந்து ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அது அடுத்து போடுற எல்லா பேக்ஸுமே வந்து 5 5 பேக்ஸ் தான் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஆனால் 6லேருந்து 7 பேக் வரைக்கும் நம்ம இந்த ஹைட்டுக்கு வந்து நம்ம வைக்கலாம். இந்த சிப்பி காளான் வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் வெறும் 500 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து எப்படி இந்த காளான் வளர்க்குறது அப்படிங்கிறதையும் வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த காளான் கிட் வேணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.